ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு அருமையான paneer கிரேவி எப்படி செய்யலாம் சொல்லிட்டு பார்க்கலாம். இது சப்பாத்திக்கு ஒரு அட்டகாசமான சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தக்காளி பேஸ்ட் ரெடி பண்ணி எடுத்துடலாம். நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை மிக்சியில் சேர்த்துடலாம். அது கூடவே ஒரு அஞ்சுலேருந்து ஆறு போல் முந்திரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தால் ரெண்டு வரைக்கும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய தக்காளி பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு, இருக்கட்டு. இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் கோகோனட் ஆயில் சேர்த்துக்கோங்க. எந்த எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்ச paneer எல்லாத்தையும் நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணி எடுத்தால் போதும். இப்போ ஒவ்வொரு பன்னீராக இதில் சேர்த்துடலாம். இந்த paneer நான் வீட்டில் ரெடி பண்ணி எடுத்தது. இதோட recipe வேணும்னா நீங்கள் லாஸ்ட்டு வீடியோட லாஸ்ட்டில் இருக்கும், இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ paneer எல்லாம் ஓரளவு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா கோல்டு கலர் ஆயிடுச்சு. போதும், இந்த டைமில் நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். இப்போ பன்னீரும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு பாருங்க. இப்போ அதே கடாயில் ஒரு பிரியாணியில் ஒரு சின்ன துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு வரைக்கும் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு வரமிளகா வரைக்கும் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸில் பச்சை மிளகா நேராக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவு வரைக்கும் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு லைட் லைட்டாக வசக்கி விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டு. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டு. போனதும் நம்ம இதில் வெங்காயத்தை சேர்த்துடலாம். நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வெங்காயத்தை சேர்த்துடலாம். நான் ஒரு ரெண்டு மீடியம் சைஸில் வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். எந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். இப்போ வெங்காயத்தை சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ரெசிபியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ வெங்காயம் சீக்கிரமாக வசங்கிறதுக்கு நம்ம இப்போவுமே உப்பு சேர்த்துடலாம். நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் இப்போ உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. லாஸ்ட் டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. ஒரு மூடி வச்சு மூடி வெங்காயத்தை நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெங்காயம் நல்ல கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வசங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வசங்கி வரணும். இப்போ இதில் மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொன்றா சேர்த்துடலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கோங்க. இது நல்ல கலர் கொடுக்கும், அதனால நான் சேர்த்துக்கிறேன். இப்போ காரத்துக்கு நம்ம தனி மிளகாய் தூள் சேர்த்துடலாம். அதுக்கு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சோம்ல அந்த தக்காளி பேஸ்ட்டை அதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா எல்லாத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்க்கலாம். நம்ம தக்காளி பேஸ்ட்டை எடுத்து வச்ச அதே கப்பில் தான் தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி எடுத்து அதை அலசி அதோட எடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுடைய recipe நல்ல டேஸ்ட்டாகவும் நல்ல க்ரீமியாக இருக்கிறதுக்கு இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் தயிர் சேர்த்துடலாம். தயிர் சேர்த்து செய்யும் போது நம்மளுடைய recipe அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ க்ரீமியாகவும் இருக்கும். இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு வேணும்னா டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு வேணும்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு வெங்காயம் வசங்கும் போது மட்டும்தான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்மளோட recipe க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம பச்சை பட்டாணி சேர்த்துடலாம். நான் ஒரு கா கப் அளவு வரைக்கும் பட்டாணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதும் இப்போ நம்ம இதில் ஒரு ரெண்டு மசாலா பொருட்கள் எக்ஸ்ட்ரா சேர்க்கலாம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் சிக்கன் மசாலா, ஒரு கால் டீஸ்பூன் அளவு வரைக்கும் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம இதில் ஃப்ரை பண்ணி வச்ச பன்னீரை சேர்த்துடலாம். ஒவ்வொன்றா ஒவ்வொரு பன்னீராக இதில் சேர்த்துடலாம். நீங்கள் இந்த மாதிரி ரெசிபியை சப்பாத்திக்கு ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இனி அடிக்கடி இதே மாதிரி தான் செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, புரோட்டா, இடியாப்பம் எல்லாத்துக்கும் ஒரு அட்டகாசமான ஒரு காம்பினேஷனில் இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நம்ம மூடி வச்சு வேக வைக்கலாம். ஏன்னா paneer ஆல்ரெடி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் லாஸ்ட்டு மல்லி இலைகளை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்தா அவ்வளோதான், நம்மளோட recipe சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
நீங்கள் இனிமேல் paneer வாங்கினீங்கன்னா இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நம்ம வீட்டிலேயே paneer எடுத்து இந்த மாதிரி கிரேவி செஞ்சு அதோட டேஸ்ட்டே எக்ஸ்ட்ராவாக இருக்கும், எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பன்னீரும் வீட்டில் எப்படி சுலபமான முறையில் செய்யலாம் சொல்லிட்டு உள்ள வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கோம், அதுவும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும்.